சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே.
சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
ஓம் நமோ நாராயணா. இது வந்து நாராயண பெருமாள் கோயில், ஸ்ரீ நாராயணி சமேத நாராயண பெருமாள். இங்கே அஞ்சு தாயார் இருக்காங்க. இங்கே என்ன விசேஷம்னாக்க, இது வந்து வரம் தரும் தெய்வம். நீங்கள் வந்து என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை நம்ம நம்பி வரணும். நான் வந்து ஒரு காலத்தில் அப்பப்போ எப்பயாவது வருவேன். அப்புறம் டெய்லி வந்து ப சேவிச்சுட்டு போயிட்டுருந்தேன். இப்போது காலம்பரை சாயந்தரம் ரெண்டு வேளையும், காலம்பரை ஆராதனைக்கு ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஆராதனைக்கு ஒன்றரை மணி நேரம் விடாமல் வந்துட்டுருக்கோம். அது தானே வர வச்சிருவார். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நமக்கு வந்து பெருமாள் மேலே ஒரு நம்பிக்கை வேணும். பெருமாள் நம்மளை பார்த்துக்குவார்.
மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. அலமேலு மணவாளா ஸ்ரீ வெங்கடா, நலமெல்லாம் தர வேண்டும் ஸ்ரீ வெங்கடா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கை கூடும் ஸ்ரீ வெங்கடா. பாதம் நோக ஏறினால் பாதையொன்று காட்டுவாய். கேசம் தந்து வேண்டினால் மகுடம் ஒன்று சூட்டுவாய். துளசி மாலை சூட்டினால் தங்கம் போலே ஏற்றுக்கொள்வாய். கீதை சொன்ன கேசவா காக்க வேண்டும் ஸ்ரீனிவாசா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. பாவம் தந்து உன்னிடம் வாங்க வேண்டும் புண்ணியம். ஸ்ரீனிவாசன் தரிசனம் கண்கள் செய்த பாகியம். எடுக்கும் ஜன்மம் ஏழிலும் உன்னை எண்ணும் எந்தன் மனம். கொடுக்கும் தெய்வம் நீ என்றோ காக்க வேண்டும் ஸ்ரீ கோவிந்தா. மலைகள் ஏழு ஏறியே உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா. அலமேலு மணவாளா ஸ்ரீ வெங்கடா, நலமெல்லாம் தர வேண்டும் ஸ்ரீ வெங்கடா. மலைகள் ஏழு ஏறி உன்னை காண வந்தேனே ஸ்ரீ வெங்கடா. நினைத்த எண்ணம் யாவுமே உன்னாலே கைகூடும் ஸ்ரீ வெங்கடா.
அஸ்தஹி சங்கரிதாங்க பங்கதகதான பிராண பிராகிதம் ராஹா சந்திரமுகம் சுசாத மகுடம் ஸ்ரீமதே நாராயணனேன்னு ரொம்ப வரப்பிரசாதியாக பெருமாளுக்கு மாதாந்தோறும் புனருஷு திருமஜனம், பூசம் உற்சவம், ஒவ்வொரு மாதங்களுமே ஒவ்வொரு உற்சவங்கள் நடைபெற்றுட்டே இருக்குது பெருமானுக்கு. இந்த பெருமாளுக்கு பங்குனி உத்தரம் ரொம்ப விசேஷமாக நடைபெறும். மட்டையடி உற்சவம் ரொம்ப அழகாக நடக்கும். பெருமாள் வீதி புறப்பாடு வந்த பிறகு மட்டையடி உற்சவம், பெருமாள் தாயார் சேர்த்தி ரொம்ப அழகான சேவை. இங்கே அஞ்சு லட்சுமியோட ரொம்ப அழகாக ஆச்சரியமாக நமக்கெல்லாம் அருள் புளிக்கிறார். ரொம்ப விசேஷமான பெருமாள்.
வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா.
திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அதை தர மனமிறங்கி வருபவனே, அதை தர மனமிறங்கி வருபவனே. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய், சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய். சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய், சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய். வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா.
தன்சேர நாயகியே, தரணி தரும் தெய்வமே, கொங்குதல் அமுதே, மானே தேனே பொன்னே மணியே, எம்பெருமான் மார்பிலிருக்கும் தேனே வாலீர். தாயாருக்கு இல்லைன்னே சொல்ல தெரியாது. அதனால இங்கே வந்து சேவிச்சா எல்லா வரங்களையும் கொடுக்குறா. ஆச்சரியமான ரொம்ப அழகான சேவை, அனந்தமான சேவை. பார்க்கறதுக்கு நமக்கு இந்த ரெண்டு கண்கள் போராது, இன்னும் ரெண்டு கண்களில் ஆயிரம் கண்கள் வேணும். அப்படிப்பட்ட ஒரு அழகு, ஆச்சரியமான சேவை. பெருமாள் திருமண்டலம் ரொம்ப அழகான சேவை. முகமும் இருக்கட்டும், கையில் ராகா சந்திரமுகம், நிலவு மாதிரி முகம், அழகான கிரீடம், கையில் தாமரைப்பூ, பத்ம புஷ்பம், ரொம்ப அழகான திருவடி சேவை, ரொம்ப அழகு. நமக்கெல்லாம் சேவிக்க வாய்ப்பு. எல்லாரும் வாங்க, பெருமாள் சேவிங்க. ஓம் நமோ நாராயணா.
அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். நாற்புறமும் தங்க கோபுரங்கள், அதன் கீழ்ப்புறத்தில் பொங்கும் நீர்க்குளங்கள். நாற்புறமும் தங்க கோபுரங்கள், அதன் கீழ்ப்புறத்தில் பொங்கும் நீர்க்குளங்கள். காண்கின்ற இடமெல்லாம் அற்புதங்கள், காண்கின்ற இடமெல்லாம் அற்புதங்கள். அது தொழுவது வெங்கடேசன் பொற்பதங்கள், அது தொழுவது வெங்கடேசன் பொற்பதங்கள். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். மார்கழி மாத பனித்துளிகள் எழில் திருப்பதி மலையில் தான் உறங்கும். மார்கழி மாத பனித்துளிகள் எழில் திருப்பதி மலையில் தான் உறங்கும். தேன் சொரியும் வண்ண பூவினங்கள், தேன் சொரியும் வண்ண பூவினங்கள் என்றும் மாதவன் புகழ் பாடி மணம் வீசும், என்றும் மாதவன் புகழ் பாடி மணம் வீசும். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம்.
மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியே மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. அம்புஜவல்லியுமே தாரமென்று வந்தாள், உனது நெஞ்சில் தாயும் அவளே வலம்புறம் நின்றாள். கேசவன் உன்னிடத்தில் ஆசை கொடி உரைப்பேன், அசைவினிலே தரணி தனை பாசம் கொண்டு நிறைப்பாய். சந்திரனின் சாபம் தன்னை நீயும் அன்று முடித்தாய், திரௌபதியும் உன்னை எண்ணி கூந்தல் தன்னை முடித்தாள். பெருமாள் உன் பெருமை சொல்லி உனது அடியில் கிடப்பேன், திருமால் உன் அருமை சொல்லி தினமும் உன்னை துதிப்பேன். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. கோமளவல்லியுமே தாரமென்று வந்தாள், சாரங்கபாணி நினைவினிலே தாயும் அவள் நின்றாள். ஒப்பிலி அப்பனுமாய் நீயும் அங்கு வந்தாய், அழகு கோடி வசுந்தரையை திருமணம் செய்தாய். தஞ்சையிலே அசுரன் தன்னை நீயும் அன்று அழித்தாய், பஞ்சனையை பாம்பு மேலே நீயும் அன்று படுத்தாய். பொதுவாக நீயும் அங்கே கிழக்கு நோக்கி இருந்தாய், சிபிராஜன் காண எண்ணி மேற்கு நோக்கி நகர்ந்தாய். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மாம்பலத்தில் இருக்கிற இந்த நாராயண பெருமாள் கோயிலோட பிரசித்தியை சொல்லி மாளாது. இங்கே வரவா அவளோட பிரார்த்தனை நிறைவேறாமல் போனதே கிடையாது. குழந்தை பேக்கணும், குழந்தை வேணும்னு வர வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆறு விளக்கேற்றுவா. அதே மாதிரி என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, அப்புறம் படிப்பு நன்னா படிக்கணும், எல்லாத்துக்கும் எந்த வேண்டுதலும் நிறைவேறாத வேண்டுதல்ன்றதே இந்த நாராயண பெருமாள் சந்நிதியில் கிடையாது. அப்படி ஒரு வரப்பிரசாதி இவர். வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றணும், விடாமல் முயற்சி பண்ணி விளக்கேற்றணும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஏற்றிட்டு விடக்கூடாது. கண்டினியூஸாக ஆறு வாரம் விளக்கேற்றி மாலை சாத்தி வேண்டிண்டா இங்கே நடக்காத இதுவே கிடையாது, பிரார்த்தனையே கிடையாது. அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேற்றி வைப்பார். ஸ்ரீரங்கம் மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற உற்சவங்கள் பாப்பா சொல்லி மாளாது. இப்போ இதோ பங்குனி உத்திரம் வரப்போகிறது இருபத்தி நாலாம் தேதி. அதை பார்த்தா வியக்காதவர்களே இருக்காது. இத்தனை சிறிய கோயிலில் இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸா அப்படின்னுட்டு இது வியந்து போவார்கள். கோலாட்டம் என்ன, கும்மி என்ன, சகஸ்ரநாம பாராயணம் என்ன, வேத கோஷம் என்ன, அமக்களப்படும். செண்டை வாத்தியம், பேண்டு வாத்தியம், யானை வரும், பிரமாதமாக இருக்கும். நம்பவே மாட்டீங்க நீங்கள் இந்த கோயிலில் இவ்வளவான்னு சொல்லிட்டு. அவ்வளோ நன்னா பண்ணுவார் இந்த பட்டர். நீங்கள் நம்ம எப்போ வேணும்னா திருமஞ்சனம் பண்ணிக்கலாம், எப்போ வேணும்னாலும் திருமஞ்சனத்துக்கு நம்ம கட்டணம் கட்டினா அமோகமாக பண்ணுவார். இன்றைக்கி இப்போ எப்படி திருமஞ்சனம் நடந்தது, இதை காட்டிலும் பிரமாதமாக நடக்கும். இந்த கோவிலில் இருக்கிற ஒரு ஒரு வைபவங்களையும் பார்த்து தான் எல்லாரும் இங்கே பக்த ஜன கூட்டம் அலமோதுறது. அப்படியே ஒரு ஒரு நாளும் வியாழக்கிழமை வந்து பார்த்தா அவ்வளோ கும்பலாக இருக்கும் இந்த கோவிலில். உள்ளே நுழைய முடியாத அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, வந்து பார்த்தா தான் இந்த கோவிலோட அருமையும் அந்த பிரார்த்தனை நிறைவேறதோட ஒரு இதுவும் உங்களுக்கு புரியும். சீக்கிரம் வாங்க எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த பெருமாளோட அருளுக்கு பாத்திரமாகுங்க.